வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து கேபேஜ் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸ் வடை. நான் அதுக்கு வந்து 1 கப்பு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அதோட 2 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம பொடுசாக கட் பண்ண கேபேஜை வந்து இந்த நேரத்தில் சேர்த்துக்கணும். உப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கோஸை வந்து இந்த பருப்போடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். ஏன்னா முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதோட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொஞ்சம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா எண்ணெயை காய வச்சு சின்ன சின்ன வடையாக தட்டி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பேனில் நல்லா எண்ணெய் காஞ்சோடனே வடைகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா கிறிஸ்பியான இந்த கேபேஜ் வடையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.